அன்புக்குரிய என் சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போது நம்முடைய அருள்வளம் மிகுந்த இஸ்லாம் மார்க்கத்தின் நான்காவது கடமை ஏழை வரியாகிய ஸக்காத். ஏழைகளின் துயர் துடைத்து அவர்களும் இந்த பூமியில் வாழ வழிவகை செய்யும் ஸக்காத். அந்த ஸக்காத்தை பற்றி சிறிது தெரிந்து கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகின்றான், நான் நினைத்தால் உங்கள் அனைவரையும் செல்வந்தர்களாகவோ அல்லது செல்வம் அற்ற ஏழைகளாகவோ ஒரே சமமாக ஆக்கியிருப்பேன். ஆனால் உங்களை சோதிக்கும் பொருட்டே உங்களில் சிலரை தனவந்தர்களாகவும் சிலரை ஏழைகளாகவும் ஆக்கினேன். மனிதர்களே, இதை நீங்கள் அறிய மாட்டீர்கள். உங்களை படைத்த அல்லாஹ்வாகிய நான் மட்டுமே அறிவேன் என்று தன் திருமறையில் கூறுகின்றான். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, முஸ்லீம் ஆகிய நாம் அனைவருமே சதக்கா செய்வதில் பெரும் ஆர்வம் கொண்டுள்ளோம். அல்லாஹ்வின் கட்டளையை நிறைவேற்ற பேராவலாக உள்ளோம். வல்லமை மிக்க அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செல்வ செழிப்புள்ள செல்வந்தர்களே, நீங்கள் உங்கள் செல்வத்தை முறையாக பங்கிட்டு ஏழைகளின் வரியாகிய சதக்காவை முறையாக தவறாது கொடுத்து வாருங்கள். அப்போதுதான் மறுமையில் அல்லாஹ் உங்களை பார்த்து திருப்தி அடைவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மொழிந்தார்கள். அல்லாஹ் கட்டளையிட்ட அந்த சதக்காவை யார் யாருக்கு கொடுக்க வேண்டும், அந்த சதக்காவை பெற தகுதி உள்ளவர்கள் யார் யார் என்பதை கண்டறிந்து நாம் சதக்காவை கொடுக்க வேண்டும். சதக்காவை முறையாக ஹலாலான முறையில் பயன்படுத்தக்கூடியவர்களுக்கு மட்டுமே நாம் சதக்காவை கொடுக்க வேண்டும். இதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நமது செல்வத்தை முதலில் மூன்றாக பங்கிட்டுக் கொள்ள வேண்டும். அதில் நமக்கு ஒரு பங்கு, இரண்டாவது நம்முடைய இரத்த பந்தங்களுக்கு, மூன்றாவது நம் சொந்தமல்லாத முஸ்லிம்களுக்கு. இவ்வாறு சதக்காவை நாம் முறையாக கொடுக்க வேண்டும். சதக்கா பெறுபவர்களும் அந்த சதக்கா தந்தவர்களுக்காக அல்லாஹ்விடம் துஆ செய்ய வேண்டும். அல்லாஹ்விடம் இருந்து வந்த அந்த உதவிக்காக அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த வேண்டும். ஏதோ அவர்களிடம் இருக்கிறது தந்தார்கள் என்று நினைத்துவிடக் கூடாது. அந்த சதக்காவை அல்லாஹ்விடம் இருந்து வந்த பேருதவியாக எண்ணி அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த வேண்டும். அந்த சதக்காவை வைத்து ஹலாலான முறையில் நம்முடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் மறுமையில் சதக்கா கொடுத்தவர்களையும் அந்த சதக்காவை பெற்றவர்களையும் ஒன்றாக நிற்க வைத்து கேள்வி கேட்கப்படும் என்று தன் திருமறையில் கூறுகின்றான். இதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த சதக்காவை பெற யார் யார் எல்லாம் தகுதியுடையவர்கள்?
நிற்கதி அற்ற வயது முதிர்ந்தவர்கள், அவர்களால் உழைக்கவும் முடியாது, மக்கட் செல்வமும் கிடையாது, வருமானத்திற்கு எந்த ஒரு வழியும் இல்லாமல் பிறரின் உதவியை நாடி இருப்பவர்களுக்கு நாம் கண்டிப்பாக சதக்கா கொடுக்க வேண்டும். இன்னும் ஆதரவற்ற விதவைகள், உழைக்க முடியாதவர்கள், இன்னும் பெற்றோரை இழந்துவிட்ட ஆதரவற்ற நிலையில் உள்ள அனாதை குழந்தைகள் மற்றும் இப்படி எத்தனையோ சதக்காவை பெற தகுதியுடையவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கும் இன்னும் மாற்றுத்திறனாளி மக்கள், அவர்களையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அவர்களில் உழைக்கக்கூடியவர்களும் இருக்கிறார்கள், அறவே உழைக்க முடியாதவர்களும் இருக்கிறார்கள். அவர்களை தேடிச் சென்று அவர்களுக்கு சதக்கா கொடுப்பது மிக மிக ஏற்றதாக இருக்கும். இன்னும் அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் கூறுகின்றான், என் அடியார்களில் சிலர் இருக்கின்றனர், அவர்களை நான் சோதித்துக் கொண்டே இருப்பேன். தரித்திர நிலையில் மண்ணை கவ்வி கிடப்பார்கள். அப்படி இருந்தும் அவர்கள் அவர்களை படைத்த அல்லாஹ்விற்காக பொறுமையோடு இருப்பார்கள். பிறரிடம் சென்று யாசகம் கேட்க கூச்சப்படுவார்கள். நீங்கள் அவர்களை பார்த்து தனவந்தர்கள் என்று எண்ணி விடாதீர்கள். இப்படி அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகின்றான். இப்படிப்பட்ட மக்களை கண்டறிந்து இவர்களுக்கு நாம் சதக்கா கொடுக்க வேண்டும். எங்கள் இறைவா, நாங்கள் அதிகம் அதிகம் சதக்கா கொடுக்கக்கூடியவர்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக. எங்கள் இறைவா, எம் சமுதாய மக்கள் அனைவரையும் செல்வ செழிப்புள்ளவர்களாக ஆக்கி வைப்பாயாக. எங்கள் இறைவா, எம் சமுதாய மக்கள் அனைவரையும் பிறரின் தேவை அற்றவர்களாகவும் உன்னுடைய தேவை உடையவர்களாகவும் ஆக்கி அருள் புரிவாயாக. எங்கள் இறைவா, எம் சமுதாய மக்களின் வாழ்வாதாரங்களை வற்றாத கடல் நீரை போல் பெருக்கெடுத்தோடச் செய்வாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்புல் ஆலமீன். இறைவனுக்கு அஞ்சுவோம், இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிவோம். தபாரக்கல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.